ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா கிட்ட வந்து பேசுகிறாங்க கார்த்திக் வந்து, இந்த மாதிரி ஏன் வந்து என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிற தனா, நம்ம தான் சேர்ந்து வாழலாம், என் மேலே உனக்கு இன்னும் காதல் இருக்குன்னு நான் நம்புகிறேன். என்ன பேசுகிறீங்க நீங்கள்? நான் வந்து இப்போ என் கழுத்தில் தாலி தொங்குது, நான் இன்னொருத்தன் பொண்டாட்டி, நீங்கள் தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி என்னை வந்து தொல்லை பண்ணாதீங்க, தயவு செஞ்சு இங்கே கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னோன்னா கார்த்தி வந்து தனாவை ஏமாத்துறதுக்காக ஒரு விஷயம் வந்து அதிரடியாக வந்து கையில் வந்து பண்ணிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ரொம்ப கவலைப்பட்டு க ஏன் இப்படிலாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, என் மேலே உள்ள காதல்னால தான் உனக்கு கண்ணுலேருந்து க கலங்கி வந்து தண்ணியாக வருது பாரு, இப்போயாவது ஒத்துக்க அப்படிங்கிறப்ப முடியாது, என்னை பார்க்கறதுக்காக நீ வந்து கோவிலுக்கு நாளைக்கு நீ வரணும், நீ வர்ற வரைக்கும் நான் வந்து உன்னை விட மாட்டேன், ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழலான்னு சொன்னால் நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, இப்படியே இதான் என் வாழ்க்கை, என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு தனா எவ்வளோ தூரம் சொன்னாலும் அதை கேட்காம கார்த்தி வந்து கடுப்புலேயே வந்து சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருப்ப கரெக்டாக ஜானகி வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினோடனே சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்குறாங்க. ஆமாம், எதுக்காக வந்து நான் கதவை தட்டுறேன், நீ த கவனிக்காமல் சாப்பிடாம தூங்குற, ஆ அது முதல்ல எந்திரிச்சு இந்த சாப்பாடை சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு உன் முகமெல்லாம் கொஞ்சம் வாட்டமாக இருக்குது, என்னாச்சு அப்படின்னா அது ஒன்றும் இல்லைம்மா தூங்கிட்டு இருந்தேன் தூக்க கலக்கம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரின்ட்டு அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கதிரும் வந்துடுறாங்க. கதிர் வந்தோடனே என்னடா என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சார்ஜரை எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜரை எடுத்துகிட்டு கீழே போட்டுடுறாப்புல. போட்டோன்னே டக்குன்னு குனிஞ்சு பார்த்தா அங்கே வந்து கார்த்திக் இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சிருது. அவனை பார்த்துட்டு வந்து கரெக்டாக தனாவை முறைச்சிட்டு அப்படியே எதுவும் சொல்லாமல் வந்து போகிறாங்க. தனா வந்து தலை குனிஞ்சு அப்படியே வந்து நிற்கிறாங்க. போனதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் தனா வந்து பயப்படுறாங்க. ஏன் இப்படி என்னை தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீ வரணும், வர்ற வரைக்கும் நான் வந்து உனக்காக காத்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறப்ப க தனா கையெடுத்து கும்பிட்றாங்க, தயவு செஞ்சு கிளம்பி போங்க நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கதிர் உள்ளே வராங்க. வர்றப்ப பார்த்தா சத்தம் இல்லாமல் வந்து தனா தூங்குறாங்க. இப்போ சரி ஏதாவது கவலைப்படுறாளா அழுகுறாளான்னு பார்த்தா வந்து கண்ணை இறுக்கி முடிக்கிறாங்க. கதிர் எட்டி பார்க்குறப்ப சரி இருக்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் எதுவும் சொல்லாமல் அப்படியே வந்து வெளியில் வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் மாயா வந்து ஹாலில் தண்ணி குடிக்கிறதுக்கு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் கார்த்திக் வந்து வெளியில் போகிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து செம கோவத்தில் வந்து மாயா வேகமாக வந்தாங்க. என்ன தைரியம் இருந்தால் நீ எல்லாம் எந்த எங்கள் வீட்டுக்குள்ளே வருவ, அதுவும் தனாவை பார்க்குறதுக்கா, பின்ன என் பொண்டாட்டியை பார்க்குறதுக்கு நான் வராமல் வேறு யார் வருவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா கையை தூக்கி அடிக்க போகிறாங்க. என்ன அடிக்க போறியா, அவசரப்படாத, தனா கிட்ட வந்து ஃபோனில் உள்ள ஆதாரத்தை காட்டலான்ட்டு தான் போனேன் அப்படின்னு சொன்னோன்னா இந்த மாயாவுக்கு வந்து தூக்கி வாரி போடுது. என்ன செஞ்ச அப்படின்னு கேட்க, இப்போ வரைக்கும் அவகிட்ட ஒன்றும் காட்டல, நாளைக்கு எனக்காக வந்து கோயிலுக்கு வர சொல்லியிருக்கேன், நிச்சயமாக வந்து என்னை ஏற்றுக்கிற மாதிரி சூழ்நிலை வரும், அப்போ வந்து உங்கள் குடும்ப கௌரவத்தை வந்து நான் வந்து அசிங்கப்படுத்துவேன் என் அத்தைக்காக, வரேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னு பார்த்தா ரகுராம் வந்து இன்னமும் தூங்காம தூங்கிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து பத்மா வந்து போய் பார்க்குறாங்க. என்ன ஆச்சு அண்ணன் இத்தனை நேரத்துக்கு வந்து எந்திரிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தொட்டு பார்க்குறாங்க. பார்த்தா வந்து லைட்டாக வந்து குளிரில் வந்து கை கால்லாம் வந்து ஜுரமாக இருக்குது. அதை கேட்டுட்டு வந்து சரி முதல்ல சிவராமன்லேருந்து எல்லாரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாரையும் வர சொல்கிறாங்க. வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் தெரியுது அவர் சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறேன் அப்படின்னு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, மனசில் வந்து எந்த கவலையும் வச்சுக்காம அப்படின்னு சொல்கிறப்ப சாப்பிடணும், ஏன் ஜானகி கொடுத்துக்கிட்டு இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ பார்த்தேன்னா இவங்க சமைச்சா இப்படி ஒத்துக்க மாட்டேங்குது பார்த்தியா அப்படின்னோடனே, அம்மா சும்மா நிறுத்துறியா, நாங்களாம் சாப்பாடு கொடுத்தா வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கியா, அண்ணன் சாப்பிட மாட்டேங்கிறதுக்கெலாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி வேக வேகமாக போய் வந்து அவங்க சமைக்கிறாங்க. சமைச்சிட்டு ரகுராமுக்காக வந்து ர ரசம் சாதம் வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்ததை பார்த்தோன்னா வந்து பத்மாவை கூப்பிட்டு சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு, எனக்கு சம்மந்தம் இல்லாதவங்களாம் வந்து எடுத்துகிட்டு வராங்க பாரு, நீ எனக்கு வந்து சமைச்சு ரசம் சாதம் எடுத்துகிட்டு வாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. ஏங்க நான் வந்து உங்கள் பொண்டாட்டி தானே, நான் கொடுக்குற சாப்பாடை வந்து நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா, அப்படி என்ன உங்க வைராக்கியம், உங்களுக்கு எவ்வளோ வைராக்கியம் இருக்கோ அதை விட எனக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு தட்டை எடுத்துகிட்டு வந்து நான் சமைச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ப அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு இங்கே பாரு, உடம்பு நல்லா இருந்தால் தான்ப்பா வந்து மனசு வந்து சாப்பாடு தெம்பு எல்லாம் இருக்கும், அதுக்காகவாது ஜானகி சமைக்கிறத சாப்பிடு, உனக்கு தான் ஒத்துக்கும்ல அப்படின்னு கேட்டேன்னா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவர் அவ்வளோ தூரம் வைராக்கியமாக இருந்தால் அவரோட பொண்டாட்டி நான், எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிடாத வரைக்கும் நானும் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சவால் விட்டுட்டு போய் ஓரமாக போய் உட்காந்து புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து வராங்க. கார்த்திக் கார்த்திகை பார்த்தோன்னே வந்து கவலையோடு இருக்காங்க. சாப்பிடுமா அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை கார்த்தி வந்துடட்டும்னு பார்த்தா கார்த்திக் வந்து இப்படி வந்து ஏன்டா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்காக தான் எல்லாமே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அவள் வந்து தனா வந்து மனசை கலைச்சிட்டேன், நிச்சயமாக என் மேலே வந்து ஒரு பரிதாபம் வந்துருச்சு, நாளைக்கு கா என்னை பார்க்குறதுக்காக கோவிலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கா, அது வரைக்கும் எனக்கு ஒரு நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம், நாளைக்கு அவள் மனசு மாறிட்டானா நம்ம வந்து நினச்சதெல்லாம் சாதிச்சிடலாம், அந்த ரகுராம் குடும்பத்தை நம்ம நிச்சயமாக பழி வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்கம்மா. அண்ணன் முதல்ல வந்து எடுத்துகிட்டு வாங்க. டேய் அவங்க குடும்பத்தை பழி வாங்குறது முக்கியம்டா, அதுக்கு நம்ம வந்து நல்லபடியாக இருக்கணும்டா, அவங்க கஷ்டப்படுறத பார்க்கணும்டா, அதுக்காக வந்து நீ வந்து கஷ்டப்படுத்திக்க கூடாது, எவ்வளோ சுலபமாக வந்து நம்ம அவங்கள வந்து பழி தீர்க்கிறோமோ அந்த மாதிரி தான் செய்யணும் தவிர தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாத, நம்ம உன்னை நம்பி தாண்டா நாங்கள் எல்லோரும் இருக்கோம், எங்களுக்குன்னு இருக்கிறது நீ மட்டும் தானடா அப்படிங்கிற மாதிரி வந்து எமோஷ்னலாக பேசுனாங்க. அழாத அத்தை, உனக்காக நான் வந்து என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு கார்த்திக் வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தா நீ தைரியமாக இரு அத்தை, தனா வந்து நாளைக்கு நம்மளை பார்க்குறதுக்காக வருவா கோயிலுக்கு, அப்போ வந்து நம்ம சாதிச்சிடலாம், நிச்சயமாக ஒரு ஒரு தடவை நம்ம ஜெயிச்சா போகிறோம், அந்த வெற்றி வந்து காலத்துக்கும் நிச்சயம் நின்று பேசும் தனா விஷயத்தில் அப்படின்னோடனே சரிடா உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து அவங்க பெரியம்மா வந்து சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை போய் பார்த்துட்டு ஏன் சாப்பிடாம கஷ்டப்படுறீங்க, பெரியப்பா வந்து நல்லா இருக்கணும்னா நீங்களும் நல்லா இருக்கணும், அப்போ தான் வந்து குடும்பமே வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தாங்கி நிற்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம் இல்லையா, ஏன் வந்து இப்படி உங்களையே வந்து கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கீங்க? அம்மா அவர் நான் கொடுத்ததை வந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் அப்போ அவருக்கு அவ்வளோ வைராக்கியம் இருந்தால் அவரோட பொண்டாட்டி நான் எனக்கு எவ்வளோ இருக்கணும், அதனால் வந்து இந்த விஷயம் வந்து நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், அவராக நானான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தனா வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து கதிர் வந்து பைக்கில் கிளம்பி போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்போ வந்து கார்த்திக் வந்து தேவையில்லாமல் வம்பிழுக்கிறாங்க. இந்த மாதிரி கதிரை பார்த்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன என் பொண்டாட்டி ப எப்படி இருக்கா தானா, நல்லா இருக்காளா அப்படின்னு சொன்னோன்னா க கதிருக்கு செம்ம கோவத்தோட கையை முறுக்கிட்டு அப்படியே பொறுமையாக பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மேற்கொண்டு வந்து கவலைப்படாத, நிச்சயமாக வந்து தனா என் பொண்டாட்டியாக நாளைக்கு நிச்சயமாக என்னை பார்க்குறதுக்காக வருவா, அப்படி வந்தான்னு வச்சுக்க ஏன் இனிமே வந்து உனக்கு அந்த வியூவும் சரி அந்த குடும்பத்துக்கும் குடும்ப கௌரவம் எதுவுமே நீ எதுன்னு நினச்சி ஜெயிக்கணும்னு நினச்சியோ அது எதுவுமே நடக்காமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இன்னொரு தடவை வந்து தேவையில்லாமல் எங்கள் வாழ்க்கையில் என்னோடய வாழ்க்கையிலையும் தனா வாழ்க்கையிலையும் தலையிடுற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்திக் வந்து பேசணுன்னா ரொம்ப பொறுமையாக இருந்தவர், ஏன்டா நான் போனால் போதுன்னு விட்டா நீ இந்த அளவுக்கு பேசுவியா அப்படின்னு போட்டுட்டு பலார் பலார்னு அடித்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம் கார்த்திகை. அந்த சமயத்தில் இதுக்கப்புறம் நம்மளால் அடி வாங்க தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அவங்க புவனேஸ்வரியை பார்க்குறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. க இந்த பக்கம் கா கதிர் வந்து வேகமாக துரத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை வந்து அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னு.